Salem Chuti Sisters சேனலிற்கு உங்களை வரவேற்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும்.
குழந்தைகளே, இப்பொழுது நாம் ஒரு விளையாட்டு விளையாடலாமா? கண்டுபிடி கண்டுபிடி. நான் யார் என நீங்கள் கண்டுபிடித்தால் உங்களுக்கு ஒரு பாடல் உண்டு. கேட்கலாமா கேள்வியை இப்பொழுது நான் உங்களிடம்? வானில் பறப்பேன், பறவை அல்ல, நீண்ட வாலுண்டு, விலங்கும் அல்ல, வண்ணங்கள் உண்டு, பூவும் அல்ல. ஆனால் சிறு குழந்தைகளின் கையில் எப்போதும் நான் இருந்தால் அவர்களுக்கு மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. நான் யார் என கண்டுபிடித்து விட்டீர்களா? ஆம், நான் தான் பட்டம். என்னை பற்றி ஒரு பாடல் இப்பொழுது பாடலாமா? வண்ண பட்டம் பறக்குது, வளைந்து நெளிந்து பறக்குது. வண்ண பட்டம் பறக்குது, வளைந்து நெளிந்து பறக்குது. மெல்ல மெல்ல தலையை ஆட்டி, ஆ, மெல்ல மெல்ல தலையை ஆட்டி மேலும் கீழும் பறக்குது. வானில் பட்டம் பறக்குது, வாலையாட்டி பறக்குது. வானில் பட்டம் பறக்குது, வாலையாட்டி பறக்குது. அங்கும் இங்கும் ஆடி அசைந்து, ஆஹா, அங்கும் இங்கும் ஆடி அசைந்து அழகாய் மேலே பறக்குது. வீசும் காற்றில் பறக்குது, வித்தை காட்டி பறக்குது. வீசும் காற்றில் பறக்குது, வித்தை காட்டி பறக்குது. வட்டம் அடிக்கும் பறவையோடு, ஓஹோ, வட்டம் அடிக்கும் பறவையோடு போட்டி போட்டு பறக்குது. வண்ண பட்டம் பறக்குது, வளைந்து நெளிந்து பறக்குது. மெல்ல மெல்ல தலையை ஆட்டி மேலும் கீழும் பறக்குது, மேலும் கீழும் பறக்குது. வண்ண பட்டம் பறக்குது, வளைந்து நெளிந்து பறக்குது. எப்படி குழந்தைகளா, பாடல் பிடிச்சிருக்கா?
Thanks for watching. Like, share, comment and don't forget to subscribe our channel. Like this video, there are more videos for first standard to sixth standard. If you are needed, you watch those videos from our channel.